வணக்கம் FANS OF TENKASI எல்லாருக்கும். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசியை பத்தி பார்க்க போறோம். குற்றால சாரல் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா உடலோட சேர்ந்து உள்ளமும் கொண்டு போகும். தமிழ்நாட்டுல எல்லாரும் இந்த குற்றால சாரல் வருடத்துக்கு ஒரு முறை எப்போ வரும் அப்படின்னு நம்ம ஆவலோட காத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அந்த குற்றால சாரலோட அளவு தன்மை அப்படி ஒரே அளவுல இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. கடந்த ஒரு 4-5 வருடங்களா குற்றால சாரலுங்கிறது வந்து பொய்த்து போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு 10 வருடங்களோ 15 வருடங்களுக்கு முன்னாடியோ அப்படி இருந்துச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை. சரியா பெய்யும். கரெக்டா நம்ம ஜூன் மாசம் ஆரம்பிக்கும் போது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த 3 மாசமும் மழை பொழிவு அருமையா இருக்கும். ஒரே நாள்ல 5 விதமான கால சூழ்நிலை கொண்டதுதான் அந்த குற்றால சாரல். ஆனா என்ன அப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருந்து ராஜபாளையம் வரைக்கும் இருக்கிற இந்த சாலையோர மரங்களாகட்டும் மரங்களோட எண்ணிக்கை அதிகமா இருந்துச்சு. மருத மரமும் நாவல் மரமும் இங்க இருந்த எண்ணிக்கை எல்லாமே அழிஞ்சிருச்சு. இதுக்கு முன்ன குற்றால சாரல் ஆரம்பிக்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா ராஜபாளையம் வரைக்கும் இருக்கு அப்படிம்பாங்க. இப்போ அப்படி பைய பைய குறைஞ்சி வாசுதேவநல்லூர், புளியங்குடி, கடையநல்லூர் வரைக்கும் தான் இருக்கு. அதை தாண்டி இங்க சாரல் அடிச்சதுன்னா அங்கேயும் லைட்டா மழை தூறல் அடிக்க மாதிரி இருக்கும். இப்போ அது கூட இல்லை. மக்கள் நல்லா இந்த ரோட்ல போயிட்டு இந்த சீசன் டைம்ல போயிட்டு வந்தவங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ அதிகபட்சமா சாரல் எங்க நிக்கி அப்படின்னு பாத்தீங்கன்னா கடையநல்லூர் வரைக்கும் தான் நிக்கி. குற்றால பருவநிலையை நம்ம மாறணும் அப்படின்னு நினைக்கிறோமோ சாலை ஓரங்கள்ல இருக்கிற நாவல் மரங்களாகட்டும் மருத மரங்களாகட்டும் கூடுதலா நடவு செய்து குற்றால சாரலை திரும்ப பெறணும். மரங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால இதோட சாரலோட தன்மை வந்து ரொம்ப குறையுது. அதனால முடிகிற மாதிரி இருக்கிற சமூக அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த ஓரத்துல இருக்கிற நாவல் மரங்களையும் மருத மரங்களையும் நடணும்னு சொல்லி FANS OF TENKASI சார்பாக கேட்டுக்கிறோம். அடுத்து நாங்களும் ஒரு மரம் நடும் நிகழ்வு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம் FANS OF TENKASI சார்பாக. அதுக்கும் எல்லாரையும் உங்களை கண்டிப்பா அழைக்கிறோம். கண்டிப்பா எல்லாரும் சேர்ந்து குற்றால சாரலை பழையபடி கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.